யாரையாவது சந்திச்ச உடனே இந்த ஆள் சரியில்லைன்னு ஒரு சின்ன அலாரம் அடிச்சதா? அவர் சிரிச்சு பேசினாரு, நல்லாவே நடந்துகிட்டாரு, ஆனா உள்ள மட்டும் ஏதோ சரியில்லாத ஒரு சின்ன அலாரம் மாதிரி ஃபீலிங். ஏன்? எந்த காரணமும் இல்லாம சிலர் மீது நமக்கு நம்பிக்கை வரவே வராது. ஒரு நபரை ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கும்போது அவரோட முகபாவனை, பேசுற டோன், அசைவு, இது எல்லாம் அமிக்டலான்னு சொல்ற மூள பகுதி இன்ஸ்டன்டா அனலைஸ் பண்ணும். இவன் நம்பிக்கையானவன் இல்லன்னு ஒரு தீர்ப்பு எழுதிடும். ஒரு நொடியில சேஃபாலா இல்ல டேஞ்சரஸ் ஆளா கண்டுபிடிக்குது. இந்த உள்ளுணர்வு எப்படி வேலை செய்யறது? உள்ளுணர்வு என்பதாலே மந்திரம், மாயை எதுவும் இல்ல. உன் மூளை எப்படி நெகட்டிவ் ஆள்வரை கண்டுபிடிக்குது தெரியுமா? இன்று எதிர்மறை நபர்களை அடையாளம் காணும் 3 சைக்கலாஜிக்கல் வழிகள், அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி, இதெல்லாம் பார்க்க போறோம். ஒரு புதிய நபரின் திருட்டு மொழி, குரல், நடந்து கொள்ளும் வேகம், இவையெல்லாம் மூளைக்கு முதல்ல தெரியுதே. சிலர் சிரிக்கிறாங்க, ஆனா கண்கள் சிரிக்கவே மாட்டேங்குது. டேய், இவனை நம்பாதன்னு பதிவு பண்ணிடும். உள்ளுணர்வு எச்சரிச்சும் நீங்க இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா ஏன் என் சிக்ஸ்த் சென்ஸ கேட்கலன்னு நீயே உன்னை பிளேம் பண்ணுவ. எதிர்மறை மனிதர்களுடன் அதிக நேரம் இருந்தாலே அவர்கள் உங்க ஆற்றலை, மனநிலையை சுத்தமா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. வயிறு டைட்டா, மூச்சு ஸ்லோவா, தோல் இறுக்கமா, உடல் சொல்ற சிக்னலை கேளுங்க. தனிப்பட்ட விஷயங்களும் சொல்ல வேண்டாம். அதாங்க, பர்சனல் விஷயம் எல்லாத்தையும் சொல்லாதீங்க. யாராவது உங்களை கிண்டலா காயப்படுத்த முயன்றா நமக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பான்னு தெளிவா சொல்ற பழக்கம் வைங்க. மூளை சொல்றத கேட்டா அது உன்னை ஒருபோதும் ஏமாற்றாது. இன்று உங்க 6th sense சொன்ன ஒரு விஷயம் பிறகு சரியாகியிருந்ததா? இந்த காணொளியை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம்.